அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் Quraanai karpom. தஜ்வீத் பாடம் 1. இன்றைய பாடத்தில் அரபு 29 எழுத்துக்களும் அது எவ்வாறு எந்த இடத்திலிருந்து வெளியாகும், அது எவ்வாறு உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலாவது எழுத்து அலிஃப். இது அரபியில் மத்துடைய எழுத்தாக இருப்பதால், அதாவது குர்ஆனில் நீட்டப்படுவதற்காக வேண்டி வரக்கூடிய எழுத்தாக இருப்பதால் இது வரும் பொழுது நீட்டப்பட வேண்டும். உதாரணமாக ஆல ஆல, இந்த இடத்தில் காஃபுக்கு பின்னால் அலிஃப் வருவதால் இந்த காஃப் நீட்டப்படுகின்றது. இது எந்த ஒன்றுக்கும் சம்பந்தம் இல்லாதது போல வாய்க்கோ பல்லுக்கோ முரசுக்கோ தொண்டைக்கோ எந்த ஒன்றுக்கும் சம்பந்தம் இல்லாதது போல காற்று, அதாவது வாயுடைய உட்பகுதி காலியான பகுதியின் மூலமாக இது வெளியாகும். இதனுடைய விளக்கத்தை பின்பு நாங்கள் பின்னைய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இரண்டாவது பகுதி, இரண்டாவது எழுத்து ப. இந்த ப இரண்டு உதடுகளும் நனைந்த பகுதி உட்பகுதி இணைவதன் மூலம் வெளியாகும். ப ப ப. இரண்டு உதடுகளும் ஒன்றாக சேரும் பொழுது இந்த ப வெளியாகும். ஆங்கிலத்தில் நாங்கள் பார்ப்போமேயானால் ப, அதாவது பி, பியை எவ்வாறு உச்சரிக்கப்படுமோ போல், போல், பெட், பாஸ்கட் எவ்வாறு உச்சரிக்கும் பொழுது பி எவ்வாறு பியுடைய எழுத்துடைய உச்சரிப்பது எவ்வாறு வெளியாகுமோ அது போல இந்த ப அரபில் ப என்ற எழுத்து வெளியாகும். மூன்றாவது எழுத்து த. த இது நாவின் நுனிப்பகுதி மேல் பற்கள் மேல் முன்பற்களின் வேரில் படும் பொழுது அது வெளியாகும். த நாவின் நுனிப்பகுதி மேல் முன்பற்களின் வேரில் படும் பொழுது த வெளியாகும். இதை தமிழில் நாங்கள் பார்க்கும் பொழுது தமிழ், தாய், தந்தை இவ்வாறு உச்சரிக்கும் பொழுது இந்த தானா தானா எவ்வாறு வெளியாகுமோ இது போல இந்த தாவை எவ்வாறு உச்சரிக்கப்படுமோ, தானாவை எவ்வாறு உச்சரிக்கப்படுமோ தமிழில் இது போல த வெளியாகும். நான்காவது எழுத்து ச. இந்த ச நாவின் நுனிப்பகுதியிலிருந்து நாவின் நுனிப்பகுதி மேல் பற்களின் நுனியுடன் படும் பொழுது, நுனியில் படும் பொழுது இந்த ச வெளியாகும். நாவின் நுனிப்பகுதி மேல் பற்களின் நுனியுடன் படும் பொழுது இந்த ச வெளியாகும். ஐந்தாவது எழுத்து ஜீம். ஜீம். ஜீமுடைய எழுத்து நாவின் நடுப்பகுதி அதற்கு மேல் நேரே உள்ள முரசில் நன்றாக அழுத்தி படும் பொழுது இது வெளியாகும். ஜீம் ஜீம்.
ஜீம். இவ்வாறு நாங்கள் பார்க்கும் பொழுது, அதாவது ஆங்கிலத்தில் நாங்கள் ஜே எவ்வாறு உச்சரிப்போமோ அதுபோல ஜம்போ, ஜெட் இவ்வாறு உச்சரிக்கும் பொழுது இந்த ஜே எவ்வாறு வெளியாகுமோ அதுபோல தமிழில் ஜானா, ஜானாவை நாங்கள் பார்க்கும் பொழுது அதை உச்சரிக்கும் பொழுது எவ்வாறு உச்சரிக்கப்படுமோ அதுபோல அரபியில் இந்த ஜீம் உச்சரிக்கப்படும். ஆறாவது எழுத்து ஹ. ஹ ஹ. இது தொண்டையின் நடுப்பக்கத்திலிருந்து எந்த ஒன்றுக்கும் வாய்க்கும் முரசுக்கோ பல்லுக்கோ சம்பந்தம் இல்லாதது போல இது தொண்டையின் நடுப்பக்கத்திலிருந்து இது வெளியாகும். ஹ. தமீழில் ஹானாவை நாங்கள் பார்ப்போம். அதுபோல ஆங்கிலத்தில் எச்சை கொண்டு எவ்வாறு உச்சரிக்கப்படுமோ, எச்சை கொண்டு எச்சை எழுதி அதை எவ்வாறு ஆங்கிலத்தில் வாசிக்கப்படுமோ, எவ்வாறு அது ஹாவுடைய கருத்தை கொடுக்குமோ அதுபோல ஒரு சொல்லில் எச் வரும் பொழுது அது எவ்வாறு ஹாவுடைய கருத்தை அது கொடுக்குமோ அதுபோல இந்த ஹ தொண்டையின் நடுப்பக்கத்திலிருந்து அது வெளியாகும். ஏழாவது எழுத்து ஹ. இது தொண்டையின் மேற்பாகத்திலிருந்து வெளியாகும். தொண்டையின் மேல்பாகத்திலிருந்து இது வெளியாகும். ஹ ஹ ஹ. இன்றைய பாடத்தில் அரபு எழுத்துக்களில் 7 எழுத்துக்களை பற்றி, அது வெளியாகக்கூடிய இடங்களை பற்றி நாங்கள் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் மீதமுள்ள 7 எழுத்துக்களை பற்றி வரிசைகளாக, மீதமுள்ள எழுத்துக்களில் 7 7ஆக வரிசைகளாக நாங்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.